வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. இப்போ பாட்டி லஞ்ச் செய்ய போகிறேன். லஞ்சு வந்து சோறு வடிச்சிட்டேன் பாட்டி. இப்போ மீன் குழம்பு செய்ய போகிறேன், சங்கரா மீன் குழம்பு. அந்த மீன் குழம்பு எப்படி செய்கிறேன்றதை பாருங்கள். இது வரைக்கும் நான் சங்கரா மீன் குழம்பு உங்களுக்கு காமிக்கலை. இப்போ சங்கரா மீன் குழம்பு எப்படி வைக்கிறேன்றதை பாருங்கள். சட்டி காய வச்சுட்டேன். நல்லெண்ணெயில் குழம்பு செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் மீன் குழம்புலாம். நல்லா மீன் குழம்பு, சிக்கனு இதெல்லாம் நல்லெண்ணெயில் செஞ்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம், சீரகம் அரை ஸ்பூன். நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா வெடித்து வரும். கடுகு நல்லா பொரியுது பாருங்கள். ஒரு 10 பல் பூண்டு வச்சுருக்கேன், சின்ன சின்னதாக சின்ன பல் நாட்டு பூண்டு உரித்து வச்சுருக்கிறேன். 3 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் முழுசாக வச்சுருக்கிறேன். கொஞ்சம் பொடியாக இருக்கிறதுனால முழுசாக வச்சுருக்கிறேன். இப்போ அதில் போட்டுக்கலாம். கடுகு, வெந்தயம், சீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு, போட்டுக்கலாம். நல்லா பொரியட்டும். வெங்காயம் நல்லா செவந்து வந்துருச்சு. வெங்காயம், வெள்ளை பூண்டு, பச்சை மிளகாலாம். ஒரே ஒரு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கலாம். அதை போட்டுட்டு 2 தக்காளி பழம் அரைச்சி வச்சுருக்கிறேன். ஒரு வெங்காயம் ஒரு 15 வெங்காயம், சின்ன வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுறேன். ஏன் இந்த கலராக இருக்குன்னா, பாட்டி வந்து மிக்சியில் சீரகம், பெருஞ்சீரகம், சின்ன சீரகம் எல்லாம் வறுத்துட்டு அரைச்சேன். அதே மிக்சியிலே அரைச்சதுனால அந்த கலர் இப்படி இருக்குது. பாட்டி அந்த பொடியெல்லாம் அரைச்சி வச்சுக்கிடுவேன். இந்த வாட்டி பாட்டி வந்து எல்லாம் ஒன்றா போட்டு அரைக்கல. மிளகா பொடி தனித்தனியாக, மல்லி மிளகா இதெல்லாம் தனித்தனியாக அரைச்சிட்டு வந்துட்டேன். கடலை மாவு இதெல்லாம் அரைச்சிட்டு வந்துட்டேன். ஆனால் சீரகம், வெந்தயம் இதெல்லாம் வீட்டிலேயே வறுத்து அரைச்சி வச்சுக்கிறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஒன்றா போட்டு அரைக்கல பாட்டி. அதுதான் இன்றைக்கி இந்த வேலை தான் இன்றைக்கி நடந்தது. இப்போ பாருங்கள், 2 தக்காளி, ஒரு 15 சின்ன வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் போட்டு இது நல்லா வதங்கட்டும். இது வதங்கும் போதே பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் சீரகத்தூள் போட்டுக்கலாம். பாருங்க, ஒரு அரை ஸ்பூன் சீரகத்தூள்.
இந்த மசாலா கூடயே நல்லா வதங்கட்டும். பார்த்திங்கன்னா அந்த மசாலா நல்லா வதங்கிருச்சு. இப்போ மல்லித்தூள் பாருங்கள், 2 ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கிறேன். 2-2.5 ஸ்பூன் போட்டுக்கிறேன். வெறும் மிளகாத்தூள் பாட்டி சின்ன ஸ்பூனில் தான் போடுறேன். நீங்கள் டேபிள் ஸ்பூனாக இருந்தாக்கா 2 ஸ்பூனு 1.5 ஸ்பூன் போடுங்க போதும். எவ்வளோ நீங்கள் சமைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கணும். இப்போ பாட்டி வந்து 1 கிலோ சங்கரா மீன், அதுக்கு தேவையான குழம்பு தான் செய்கிறேன். அதுக்கு தேவையான மசாலா தான் போடுறேன். இப்போ இந்த ஸ்பூனில் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன் மிளகா பொடி. இப்போ 1 ஸ்பூன் போட்டிருக்கேன், 3 ஸ்பூன். சின்ன டீஸ்பூனில் 3 ஸ்பூன். இந்த இதுவும் சின்ன டீஸ்பூன் தான். இதில் வந்து 2.5 ஸ்பூன் வந்து மல்லித்தூள் போட்டிருக்கேன். 3 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். இந்த மிளகாத்தூள் குண்டு மிளகா நல்லா காரம் அடிக்கும், பார்த்து போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ தெரியும் உங்களுக்கு, அதே மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு ஒருத்தர் காரம் அதிகமாக சாப்பிடுவீங்க, ஒரு ஒருத்தர் கம்மியாக சாப்பிட்றீங்க. நம்ம சொல்கிற காரம் வந்து உங்களுக்கு ஒத்து வராது ஒரு ஒருத்தர் ஒரு சிலருக்கு. இது நல்லா எண்ணெயிலேயே நல்லா வதங்கணும். இந்த மிளகாலாம் இந்த மசாலா வந்து எண்ணெயிலேயே நல்லா வதங்கட்டும். மல்லித்தூள் மிளகாத்தூள் எல்லாம் தனித்தனியாக அரைச்சி வச்சுக்கிட்டேன் பாட்டி. அடிக்கடி சிக்கனு மீன் ஃப்ரை இதெல்லாம் பண்ணுறேன் இல்லையா, பொரியல் வறுவல்லாம், அதனால் பாட்டி என்ன பண்ணுறேன்னா தனித்தனியாக அரைச்சிக்கிட்டேன் இந்த வாட்டி. இது நல்லா வதங்குது பாருங்கள். நல்லா அந்த எண்ணெயிலே ஊற்றுறேன். தாராளமாக ஊற்றுங்க எண்ணெய், ரொம்பவும் ஊற்ற வேணாம், கொஞ்சம் தாராளமாக மசாலா வதங்குற அளவுக்கு எண்ணெய் ஊற்றணும். பாட்டி தேங்காய் எண்ணெய் காய்ச்சின வீடியோவில் சொன்னதையே திரும்பி திரும்பி சொல்லியிருப்பேன். சாரி பாட்டி மறந்துடுறேன், என்ன பேசுனேன் இப்போ அப்படின்றது தெரியல, மறந்துடுறேன். இங்கே காக்கா கத்துறது, நாய் வந்து இந்த பக்கம் ஓடியாடுறது, எனக்கு நிறையா இவங்கெல்லாம் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. அதனால் இப்போ என்ன பேசுனேன்னு தெரியாமல் மறந்துடுவேன் பாட்டி. அதனால் சொன்னதையே திரும்பி திரும்பி சொல்லியிருப்பேன், சாரி. அடுத்த தடவை பாட்டி பேசுகிறது கரெக்டாக பேசுகிறதுக்கு முயற்சி பண்ணுறேன், ஓகேவா? இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். இந்த மசாலா வந்து நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு, என்ன தான் எண்ணெயில் வதங்கினாலும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிச்சாதான் இந்த பச்சை வாடை போகும். இந்த மீன் குழம்பு ரொம்ப அருமையாக இருக்கும். தேங்காய் ஊற்ற மாட்டேன் பாட்டி. ஒரு ஒரு குழம்புக்கு தான் தேங்காய் பால் ஊற்றுவேன் மீன் குழம்புக்கு. இந்த மீன் குழம்புக்கு தேங்காய் ஊற்ற மாட்டேன், மீனோட டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா எண்ணெய் திரண்டு மேலே வந்துருச்சு. இந்த டைமில் புளி ஊற்றிக்கலாம். இன்னும் பாட்டி உப்பெல்லாம் போடலை. புளி ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு ஊற வச்சுருக்கிறேன், அதை கரைச்சி ஊற்றிக்கலாம். ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு. ஏன்னா மீன் குழம்புலாம் கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் காரமும் புளிப்பும் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் மீன் குழம்பு. பாருங்கள், ஒரு சின்ன ஒரு பெரிய அளவு எலுமிச்சம்பழம் அளவுக்கு தான் புளி ஊற வச்சுருக்கிறேன்.
இப்போ உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ மூடி வச்சிடலாம். குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும். உப்பெல்லாம் நல்லா காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கலாம். குழம்பு திறந்து பார்ப்போம். கொதிச்சு வந்துருச்சு. இப்போ கொதிச்சு வரும்போது இது கூட மாங்காய் போட்டுக்கலாம். ஒரு மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன் பாட்டி, அந்த மாங்காய் போட்டுக்கிறேன். கொத்தமல்லி தலையை வந்து தண்டெல்லாம் பத்திரமா வச்சு அதை நீங்கள் இந்த வெயிலுக்கு நல்லா சூப் வச்சு குடிச்சிங்கன்னா கூட நல்லா தக்காளி பழம், ஒரு தக்காளி பழம் போட்டு ஒரு இஞ்சி, 2 வெள்ளை பூண்டு இதெல்லாம் தட்டி போட்டு கொத்தமல்லி தழை காம்பு இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் தட்டி போட்டு ஒரு சூப் மாதிரி வச்சு குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. இந்த வெயிலுக்கெல்லாம் நம்ம உடம்புல வந்து உஷ்ணத்தெல்லாம் தணிக்கும் அது. இப்போ பார்த்திங்கன்னா சங்கரா மீன் வந்து 1 கிலோ வச்சுருக்கிறேன். 1 கிலோ கட் பண்ணி வச்சுருக்கிறேன். க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிறேன் பாட்டி. இந்த வாட்டி பாட்டி வாங்கிட்டு வந்து வீட்டில் தான் க்ளீன் பண்ணேன். பீச்சுக்கு போகல, வீட்டில் கொண்டு வந்து கொடுத்த மீன். இந்த மீன் நான் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள், எப்படி வாங்கிட்டு வந்தேன் க்ளீன் பண்ணுறேன்ட்டு. இப்போ அந்த கொதிக்கும் போது போட்டுடுறேன். அப்புறம் சங்கரா மீன் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த சங்கரா மீன் சூப்பராக இருக்கும். அந்த மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன் கிடச்சிது, வாங்கிட்டு வந்தேன் பாட்டி. மீன் ஃபிஷர்மேன் ஃபோன் பண்ணாங்க, கொண்டு வரட்டா பாட்டி மீன் எடுத்துகிட்டு வாப்பா அப்படின்னு எடுத்துகிட்டு வந்தாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன். இதில் பாதி மீன் தான் குழம்புல போட்டிருக்கேன், பாதி மீன் வறுக்கிறதுக்கு வச்சுருக்கிறேன். இந்த எண்ணெயெல்லாம் மேலே திரண்டு வந்துட்ட அப்புறம் தான் குழம்பு நல்லா கொதித்து நல்லா மணம் வரும்போது தான் நம்ம மீன் போடணும். அப்போவே போட்டுறக்கூடாது. பாருங்கள், 4 மீன் பெரிய பெரிய மீன் எடுத்து வச்சுருக்கேன். பெரிய சைஸ் மீன் 4 மீன் எடுத்து வச்சுருக்கிறேன் வறுக்கிறதுக்கு. இந்த 4 மீனும் மிளகா பொடி, மல்லிப்பொடி, மஞ்சத்தூள், உப்பு, இது 4 தான் போடுவேன். எலுமிச்சம்பழம் ஊற்றுவேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட போட மாட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டோம்னா எண்ணெய் நிறையா அப்படியே குடிக்கும், கருகி போயிடும் சீக்கிரம். மிளகாத்தூள், மல்லித்தூள், உப்பு, இது மட்டும்தான் போடுவேன். இதை 4 பொருள் தான் இதில் சேரும். பாட்டி கலக்கும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து வந்துருச்சு. இந்த சூடுலேயே மாங்காய் நல்லா வெந்துடும். இப்போ இருக்கிற கொஞ்சம் புதினா, கொத்தமல்லி தழை புதினா புதினானே வருது பாருங்க பாட்டி. இப்படி தான் மறந்துடுறேன் பாட்டி.
கொத்தமல்லி தழை கடைசியாக கொஞ்சம் போட்டுருங்க. உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. குழம்பு சூப்பராக வந்துருச்சு. போதும். இதுக்கு மேலே கொதிச்சா மீன் உடஞ்சி போயிடும். பாருங்கள், மீன் மாங்காய் பார்த்திங்கன்னா சூப்பராக மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஓகேவா? இதே மாதிரி மீன் குழம்பு இந்த குழம்பு வித்தியாசமாக பாட்டி செஞ்சுருக்கிறேன். அது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும் அந்த குழம்பு. ரொம்ப நேரம் நான் கரண்டியெல்லாம் போட்டால் அந்த கடல் மீன் உடஞ்சிரும். போதும், கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். சூப்பராக இருக்கும் அந்த மீன் குழம்பு. இந்த மீன் குழம்பு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி இந்த மீன் குழம்பு சங்கரா மீன் கிடச்சதுன்னா வாங்கி, இப்போ மீன் தடை போட்டாங்க. பக்கத்தில் கரையோரம் பிடிக்கிறவங்கெல்லாம் கொண்டு வந்து தருவாங்க. ஆழ்கடலில் பெரிய பெரிய மீன்லாம் நம்ம வாங்க முடியாது. பக்கத்தில் இருக்கிற பிடிச்சாங்கன்னா கொண்டு வந்து தருவாங்க. வாங்கிக்கோங்க, வாங்கி குழம்பு செய்யுங்க. ஓகேவா? இந்த மீன் குழம்பு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு நீங்களும் குழந்தைங்களுக்கு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க, குடும்பத்தோடு என்ஜாய் பண்ணுங்கள். ஓகேவா? பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. பாட்டிக்கு தயிர் காலையில் தயிர் ஊற்ற மறந்துட்டேன். இப்போ தயிர் உர ஊற்ற போகிறேன். இருங்க, இதையும் காமிச்சிட்றேன் உங்களுக்கு. தயிர் லேசாக சூடு இருந்தால் போதும். பால் பார்த்திங்கன்னா நம்ம விரல் பொறுக்கிற அளவுக்கு சூடு வச்சுக்கோங்க. சூடு இருந்தால் போதும். சூடு வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டேன், சாரி. அந்த சூடு இருந்தால் போதும். அதில் கொஞ்சம் உரை ஏற்கனவே தயிர் போட்டு வச்சுருக்கிறேன் பாட்டி. இருந்தாலும் அந்த தயிர் காலியாயிரும். இப்போ லஞ்சு சாப்பிடும்போது அந்த தயிர் காலியாயிரும். அதுக்குள்ளே போட்டு வச்சுட்டோன்னாக்கா நைட்டுக்கு உறைஞ்சிரும் அந்த வெயிலுக்கு. அவ்வளோதான். தயிர் போடுறது ரொம்ப சிம்பிள். பக்கத்து வீட்டில் ஒரு பேச்சுலர் என்கிட்ட தயிர் எப்படி போடுறதுன்னு காட்டினாங்க. வீடியோ பாருங்கள் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அதனால் அவருக்கு வீடியோவில் சொல்லிட்டேன். இந்த மாதிரி வீடியோவை பார்த்து தயிர் போட்டுக்கிட்டேன். ஓகேவா? அவ்வளோதான். கொஞ்சம் சாயந்தரம் பார்த்தீங்கன்னா உறைஞ்சிரும் இந்த தயிர். ஓகேவா? பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you.